சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Bakthimayam நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கான மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கணும், அதுக்கு எந்த சுவாமியை நீங்கள் எப்படி கும்பிட்டா நல்லது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்பாடி இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கிரகங்கள் எப் நிலைகள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு, செவ்வாய் பகவான் மிதுன ராசியில இருக்காரு, கேது பகவான் கன்னி ராசியில இருக்காரு. அதே மாதிரி சனி பகவானை பார்த்தீங்கன்னா கும்பராசியில தான் முழுவதுமா இருக்காரு. சந்திர பகவானும் இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல இருக்காரு. ரெண்டரை நாளுக்கு ஒரு முறை அப்படின்னு அவரும் மாறிக்கிட்டே தன்னுடைய சஞ்சாரத்தை மாத்திடுவார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல மீன கும்பராசியில இருக்காரு, அவர் மீனத்துக்கு மாறுறாரு. அதாவது இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு மாறுறாருங்க. அதுதான் வந்து பங்குனி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. சூரிய பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் அது பங்குனி மாசமாக மாறிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீனத்தில் தான் இருக்காரு. இந்த சுக்கிர பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மாதம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து வக்கர சஞ்சாரத்தை மேற்கொள்கிறார். வக்கரம் அப்படின்னா முன்னோக்கியே போய் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு அது மாறுவது அப்படிங்கிறது வக்ரம் அப்படின்னு பேர். ரெட்டோகிரேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த பொசிஷனுக்கு அவர் மாறுறாரு. அதே புத பகவானும் ரெட்டோகிரேடுக்கு மாறுறாரு. எப்போ மாறுறாரு அப்படின்னா இந்த மாதம் பதினெட்டாம் தேதி அவர் வந்து மீனத்துக்கே ரெட்டோகிரேட் ஆகி வந்துடுறாரு. ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெட்டோகிரேட்டுக்கு அவருக்கு முன்னாடியே மாறிடுறாரு. இப்படின்னு இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் அமையுதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான நல்ல மாசமாக இருக்கிறது. இந்த மாசத்துல நிறைய முகூர்த்த தினங்கள், இந்த மாதத்தினுடைய இரண்டாம் திகதி, மூன்றாம் திகதி, ஒன்பதாம் திகதி, பத்தாம் திகதி, பன்னிரெண்டாம் திகதி, மார்ச் பதினாறு, பதினேழு போன்ற எண்ணற்ற சுப முகூர்த்த தினங்கள் இந்த மார்ச் மாசத்துல வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் ஆறாம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் இருக்கு. அந்த தினத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஒரு மடம் மாளிகைகள் ஆரம்பிப்பதற்கோ அல்லது வந்து ஒரு கோவில் ஆரம்பிப்பதற்கோ அல்லது ஒரு திருப்பணி ஆரம்பிப்பதற்கோ நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது நல்ல உயர்வான அமைப்பாகவும் உயர்வானபடியான சீக்கிரத்தில் வீடு கட்ட ஆரம்பிச்சுன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, சீக்கிரத்தில் கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து சீக்கிரமாகவே கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க. அது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் அதன் மூலமாக கிடைக்க போகுது.
அதே மாதிரி இந்த மாதம் ஏகாதசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பத்தாம் தேதியும் மார்ச் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதியும் வந்து ஏகாதசி வருது. இந்த மாதம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா ஷஷ்டியும் கிருத்திகை முருகப்பெருமானுக்கு உகந்த ரெண்டுமே சேர்ந்து வருது. மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி புதன்கிழமை வருதுங்க. அதே மாதிரி மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதியும் மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டு நாள் வந்து இந்த மாதத்தில் பிரதோஷம் வருகிறது. இந்த மாதிரி தினம் எல்லாம் வந்து சிவபெருமானை கும்பிட்றதுக்கு ரொம்ப உகந்தமான நாள். அதே போல் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி விநாயகப் பெருமானுக்கு மிகவும் உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருது. இதெல்லாம் நீங்கள் வந்து இன்றைய தினம்லாம் இறைவனை வணங்கி வாருங்க, ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். ரிஷபராசியாகிய உங்களுக்கு வந்து இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன பலன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்பாங்க. முதல்ல இந்த மாதம் சாதகமான விஷயங்கள் என்னென்னங்கிறது நல்லா தெளிவாக கேளுங்க. முதல்ல இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வந்து ரொம்ப சாதகமாக இருக்கார். ஏன்னா ரெண்டாம் பாவத்தில் பனிரெண்டாம் அதிபதி போவது ரொம்ப ரொம்ப சாதகங்க. இந்த சாதகம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான சாதகம் அப்படின்னா பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகளை கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து சேராமல் இருக்கக்கூடிய உங்களுடைய உழைப்பான பணம் அல்லது பொருள் அல்லது ஒரு இடம் அல்லது ஒரு வஸ்து அல்லது ஏதோ ஒரு விஷயம், விலை மதிப்பற்ற பொருள் என்னவோ உங்களுக்கு ரொம்ப நாளாக வந்து சேராமலே இருக்கு, ஆனால் உங்களுடையது அது. அதை எப்படிங்க நீங்கள் வராமல் இருக்கிறதுக்கு, அது வந்து சேர்ந்து வந்து சேருவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா அதற்கு முருகன் வழிபாடு அதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதம் அது உங்களிடம் வந்து சேர்வதற்கு அந்த பொருளோ அல்லது பணமோ அல்லது இடமோ அல்லது வேறு ஏதாவது விலை மதிப்பற்ற பொருளோ வந்து சேருவதற்கான வாய்ப்பு அதிகமாக உருவாகுங்க. அது எதனாலனா பன்னெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இரண்டாம் பாவத்தில் போவதனால உங்களுக்கு ஏற்படுதுங்க. அதில் இன்னொரு சாதகமான விஷயம் என்னன்னா அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான். கேது பகவான் அஞ்சாம் பாவத்தில் இருக்கிறது எப்படிங்க சாதகம் அப்படின்னா குருவினுடைய பார்வை அவருக்கு வருவதனாலே உங்களுக்கு சாதகம். இந்த குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது இந்த இடத்துல எந்த மாதிரியான வேலைகளை செய்யும் அப்படின்னு கேளுங்க. அஞ்சாம் பாவங்கிறது முதல்ல குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம், தெய்வ வழிபாடுகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களுடைய அறிவு வளர்ச்சிக்கான ஸ்தானம் ஐந்தாம் பாவங்க. அதனால இந்த இடத்துல எப்படி இது வேலை செய்யும் அப்படின்னா ரொம்ப நாளாக உங்களுடைய பணியில் இருக்கக்கூடிய, அதாவது நீங்கள் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த வேலையில் ஏதோ ஒரு விஷயமான ஒரு கோர்ஸ் படிக்கணும் அல்லது ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும், இன்னொரு விஷயத்தை நீங்கள் பு அறிஞ்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் உயரும், அல்லது இந்த வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போய் நான் வேலை செய்ய முடியும், அல்லது இதை விட உயர்வான ஒரு இடத்திற்கு நான் வந்து பணிபுரிய முடியும் அப்படிலாம் நினச்சி கொண்டு இருக்கீங்க. அந்த படிப்பை படிக்க முடியல, அல்லது அந்த கோர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் இருக்குன்னா இந்த மாதம் அந்த வேலையை செய்து முடிப்பீங்க, அந்த கோர்ஸை பண்ணி முடிப்பீங்க, அந்த படிப்பு உங்களுக்கு சாத்தியமாகும். அதன் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சிகள் ஏற்படும், உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் அடையும். இது எதனாலனா கேதுவை குரு பார்ப்பதினாலே உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள்ங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பத்தாம் பாவத்திலே இருக்கக்கூடிய சூரியன் சனி. இந்த சூரியன் சனி முதல்ல இருக்காரு. இந்த சூரிய பகவான் அப்புறம் பதினொன்னுக்கு மாறிடுவார். முதல்ல சனி பத்தாம் பாவத்தில் இருக்கார் இல்லைங்களா, ஒன்பதாம் அதிபதி பத்துல இருக்காரு, பத்து கூடையவர் சனியும் அதே இடத்துல இருக்காரு, சூரியனுடன் சேர்ந்து இருக்கார். அப்போ சூரியனுடன் ஒரு கிரகம் சேர்ந்து இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா சூரியனினுடைய தனித்துவமான விஷயங்கள் எல்லாமே அந்த சூரியனுக்குள்ள சங்கமிச்சதுனால சூரியனுடைய தனித்துவம் தான் கிடைக்குமே தவிர அந்த கிரகத்தினுடைய தனித்துவம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்காது. அதனால பத்துல இருக்கக்கூடிய சூரியன் தான் முதல்ல நல்லா வேலை செய்வார், பிரகாசமான வேலை செய்வார். முன்னே சொன்ன பாருங்க, பதினஞ்சாம் தேதிக்கு மேலதான் சூரியன் பதினொன்னாம் பாவத்துக்கு வருவாரு. அதற்கு மேல் பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வேலைகளை பரிபூர்ணமாக செய்வார். சரி, பத்தில் இருக்கக்கூடிய சனி என்ன வேலை செய்வார் அப்படின்னா உங்களுடைய வேலை ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல மதிப்பு, நல்ல அங்கீகாரத்தை கொடுப்பார். அதன் பிறகு வந்து சூரிய பகவான் பத்தாம் பாவத்திலையும் இருக்காரு, பதினொன்னாம் பாவத்திலையும் மாறுறாரு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இல்லையா. இப்போ இதன் வைத்து என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னா முதல் முதல்ல பதினஞ்சு தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வேலை ரீதியாக நிறையா வந்து நேர கால மாற்றம் இருக்கும். உங்களுக்கு பொருந்தாத நேரமாக சில காலங்கள் இருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் வர்றது, இல்லை செகண்ட் ஷிஃப்ட் வர்றது, தேர்ட் ஷிஃப்ட் வர்றதுன்னு அப்படின்னு வேலையில் நிறையா ஷிஃப்ட் போடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியோ அல்லது வந்து நைட் டியூட்டி பார்க்குறதோ அல்லது வந்து வேறு ஏதாவது விஷயமோ அல்லது நீங்கள் பணிபுரிய இடத்துக்கும் போயிட்டு வரக்கூடிய அலைச்சல் காலங்கள் தள்ளியாக இருக்கிறதுக்கோ அப்படின்னு நிறையா விஷயங்கள் இருக்கலாங்க. ஆனால் இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பதினொன்றாம் பாவத்துக்கு வந்துருவார் இல்லைங்களா சூரியன். இந்த சூரிய பகவான் பதினொன்றாம் பாவத்துக்கு வர்றது ஒரு பக்கம் அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு நாலாம் பாவத்துக்கு உடையவர். நாலாம் பாவம்ங்கிறது மென்மையான ஸ்தானம், கல்வி, ஆரம்ப கல்வியை குறிக்கக்கூடிய ஸ்தானம், தாயாரை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களது வீடை குறிக்கக்கூடியது, உங்களது வாகனத்தை குறிக்கக்கூடியது, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வசதி வாய்ப்புகளை குறிக்கக்கூடியது நாலாம் பாவம். இதற்கு உடையவர் லாபஸ்தானம். பதினொன்னுங்கிறது லாபஸ்தானம். செய்தொழிலே நல்ல மன மகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தி, உயரிய கௌரவத்தை தரக்கூடியது பதினோராம் பாவம். இந்த இடத்திற்கு அவர் வந்து உட்காரும் போது என்னாகும்னா நாலாம் பாவமும் பதினொன்னாம் பாவமும் சேர்ந்து சங்கமிக்கிறதுனால ரொம்ப நாளாக வீடு வாங்கு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க வீடு வாங்குவாங்க. வேலை நேரங்கள் மாறணும், சாதகமானபடி நல்ல நேரம் அமையணும்னா அந்த நேர காலங்கள் மாறும். உங்களுக்கும் உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல நிர்வாகத்துக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்து வந்ததுன்னா அவைகள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். அது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகளை தருதுங்க. சரி, அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பதினொன்னாம் பாவத்திலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவர் வந்து உங்களோட ராசிநாதன். உங்களோட ராசிநாதன் பதினொன்னாம் பாவத்துல தான் இந்த மாசம் முழுவதுமே இருக்கார். அதனால லாபங்கள் பன்மடங்கு உயரும் இந்த மாசத்துல நிச்சயமாக. சரி, புத பகவான் பார்த்தீங்கன்னா பதினொன்னாம் பாவத்துல இருக்காரு. இந்த மாதம் அவர் வக்ரகதி ஒன்பதாம் தேதியிலேருந்து ஆகிறாரு. பதினெட்டாம் தேதிக்கு மேலே வக்ரகதியிலேருந்து அவர் அப்படியே ரிவர்ஸ் ஆகி மீனத்துக்கு மாறி கீழே வராரு. சரி, இப்போ இந்த மீனத்துக்கு வரக்கூடிய புத பகவான் என்ன வேலையை செய்வார் அப்படின்னா, அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய முதல்ல புத பகவான் அவர் கும்பராசிக்கு வரார் இல்லையா? அப்போ புத பகவானுடைய காரக தெய்வம், அதாவது உங்களுடைய ஜாதக ரீதியாக எதுக்கெல்லாம் அவர் வந்து காரகம்னா இரண்டாம் பாவத்திற்கும் ஐந்தாம் பாவத்திற்கும் முடிவார். இரண்டுங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். ஐந்து முன்னமே சொன்ன குழந்தைகள், கல்வி, அதே போல வந்து தெய்வ வழிபாடுகள், இது எல்லாத்திற்கும் பத்தாம் பாவத்துடன் சேருவதனால தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சிகளும், உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடம், உங்களுடைய தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய போட்டிகள், அதில் கொஞ்சம் சமநிலைகள் ஏற்படும். அவங்களுக்கும் உங்களுக்கும் சமரசம் ஏற்படும். அல்லது நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களையே ஏதாவது கார்னர் பண்ணி ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்க, உங்களுக்கும் உங்களோட ஹையர் அஃபீஷருக்கும் ஏதாவது சண்டை வந்துட்டு இருக்கு, நிர்வாகத்தினருக்கும் உங்களுக்கும் ஒரு உரசல் போக்குகள் இருந்தால் அவையெல்லாம் மாறி ஒரு சமாதானமாக உங்களுக்குள்ள நல்ல அந்தஸ்தா சமாதானமாக ஆயிடுவீங்க. அது மாதிரியான பல எண்ணற்ற நன்மைகளை இந்த புத பகவானுடைய காலம் வழங்குதுங்க. சரி, இந்த மாதம் எதுலங்க நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். இந்த குரு பகவான் ஜென்மஸ்தானத்தில் இருக்கார் இல்லைங்களா, அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த கவனமாக இருக்கணும். சரி, என்ன மாதிரி செய்யலாம், என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு பேர். இந்த பதினொன்றாம் பாவத்திற்கு உடையவர் அவர் வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் உட்கார்றதுனால குடும்பத்தில் சில சிக்கல்கள் ஏற்பட்டு மறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டுமல்ல, அஷ்டமஸ்தானாதிபதி. இதில் இன்னொரு கூடுதல் நன்மை என்னன்னா, உங்களோட பதினொன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடியது குரு பகவான் ஜென்மத்தில் ஜென்மாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பதினொன்னுல. இந்த கிரக பரிவர்த்தனா யோகம் ஓரளவுக்கு இந்த கெடுபலனை சமன் செய்துவிடும். ஓரளவுக்கு இதை நல்லாவே சமன் செய்துவிடும். சரி, இதை எப்படிங்க நம்ம ஓவர் கம் பண்ணி வர்றது, என்ன செய்தால் நன்மைகள் அதிகமாக நடக்கும் அப்படின்னா, வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம், சுத்தமான பசு நெய்யினாலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க.
நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். மார்ச் மாதம் ஏழாம் தேதி, பதினாலாம் தேதி, இருபத்தி ஒன்றாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி அப்படின்னு நான்கு வியாழக்கிழமைகள் வருது. இந்த வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வாருங்கள். வாழ்க்கையிலே நன்மை அடையுங்கள். சிவாய நம. Bakthimayam இந்த சேனல் அப்படிங்கிறது ஆன்மீகமான சம்பந்தமான பல அரிய தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். ஜாதகம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய தனித்துவமான வாழ்க்கையிலே ஏற்பட வேண்டிய முன்னேற்றங்கள், இது எல்லாம் சார்ந்த விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் நம்பரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமக.